புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி ரெண்டு கோடி தொண்டர்களை கொண்ட பேரியக்கமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றைக்கு பொலிவோடும் சிறப்போடும் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் அண்ணன் edapadiyar அவருடைய ஆணைக்கிணங்க வட chennai வடகிழக்கு மாவட்டம் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியிலே கள ஆய்வை, பூத் கமிட்டியினுடைய கள ஆய்வை நடத்தி கொண்டிருக்கின்ற, தலைமையேற்று நடத்துகின்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் ஆர் எஸ் ராஜேஷ் அவர்களே, எங்களோடு இந்த கள ஆய்வுக்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற அன்பு தம்பி டாக்டர் சி பி மூவேந்தன் அவர்களே, மிதிவண்டிகளை கொடுத்தார், அதே போல மடிக்கணினிகளை கொடுத்தார். ஐம்பத்தாறு லட்சம் மடிக்கணினிகளை தந்த ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற. இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் dmk விழித்துக் கொண்டு, ஆகா மக்களிடத்திலே, மாணவர்களிடத்திலே, இளைஞர்களிடத்திலே விழிப்புணர்வு ஏற்பட்டு விட்டது என்று சொல்லி பயந்து போய் ரெண்டாயிரம் மடிக்கணினிகளை, இருபது லட்சம் மடிக்கணினிகளை ரெண்டாயிரம் கோடிக்கு வாங்க போறேன்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியப்பட போகுதுன்னு தெரியல. அதனால ஒரு வருஷத்துக்கு அஞ்சரை லட்சம் மாணவர்கள் தான் வருவார்கள். ஒரு வருஷத்துக்கு பிளஸ் டூ படிக்கிறதோ அல்லது காலேஜுக்கு போறதோ அல்லது பிளஸ் ஒன் படிக்கிற ஸ்டூடெண்ட்டோ ஐடிஐ கொடுக்கறதோ ஒரு வருஷத்துக்கு அஞ்சரை லட்சம் மாணவர்கள் தான் வருவார்கள். பத்து லட்சம் மடிக்கணினிகளை வாங்கி என்ன செய்ய போறார்கள் என்று தெரியவில்லை. ஒன்று. இன்னும் வந்து இரண்டு ஆண்டுகளில் கொடுக்க போறாங்க. என்னமோ இருபத்தாறுக்கு அப்புறம் இவர் தான் கவர்மெண்ட் இருக்க போறாங்க. இன்னொன்னு செய்ய போறாங்க, இரண்டு ஆண்டுகளுக்கும் சேர்த்து நாலாயிரம் கோடிக்கு இப்பயே வாங்கி வச்சுட்டு கமிஷன் அடிச்சுட்டு போலாம் பிளான் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அது இருக்கலாம். ஏன்னா டாஸ்மாக்ல எல்லாம் கடுமையான ஊழலை செய்து கொண்டிருக்கிறார். டாஸ்மாக்லே ஐயா நீங்க உட்காருங்க. டாஸ்மாக்லே அந்த ஆலை, டாஸ்மாக் இது சாராய ஆலைகள் இருக்கு, மதுபான ஆலைகள்ல இருந்து நேர டாஸ்மாக் கவர்மெண்ட் குடோனுக்கு வரும். குடோன்ல இருந்து தான் ப்ரொக்யூர் பண்ணி கடைகளுக்கு கடைகளுக்கு வாங்கணும் அந்த இன்வாய்ஸ் போட்டு. ஆனா இப்ப என்ன செஞ்சிருக்காங்கன்னா முப்பது சதவீதம் சரக்கு இந்த மாதிரி கவர்மெண்ட்டுக்கு போய் அதுக்கு டாக்ஸ் போடுவான், சர்வீஸ் சார்ஜ் போடுவான், ஜிஎஸ்டி போடுவான், எல்லா சார்ஜும் போட்டு கவர்மெண்ட்டுக்கு வருமானத்தோட இங்க கடைக்கு வரும். ஆனால் முப்பது சதவீத சரக்கு அப்படி நேர்மையா கொடுத்துட்டு எழுபது சதவீத சரக்கு நேர ஆலைகளிலிருந்து கடைகளுக்கே கொடுத்து வித்துருக்காங்க. இப்ப அதைத்தான் அமலாக்கத்துறை எடுத்திருக்கிறார். ஆயிரம் கோடி என்று சும்மா அது நாற்பதாயிரம் கோடிக்கு மேல ஊழல் நடந்தது.
இது எப்படி இவர்கள் சரி பண்ண போறான்னு தெரியல. அது அது அவங்க பார்த்துக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா கெஜ்ரிவாலுக்கும் அந்த மணிஷ் சிசோடியா, அந்த தெலுங்கானா அவருடைய முதலமைச்சராக இருந்த அவர் முதலமைச்சராக இருந்தவருடைய மகள் கவிதா, சந்திரசேகர் அவருடைய மகள் கவிதா போன்றவர்கள்லாம் மதுபான கொள்கையிலே ஊழல் செய்தார் என்று சிறைக்கு சென்றார்கள். அதே போல இங்கேயும் கொஞ்சம் பேர் வெளியே ஜெயிலுக்கு போவாங்க, அதெல்லாம் நம்ம பார்க்கத்தான் போறோம். அதனால அவர்களெல்லாம் வெகு விரைவில் திமுக தோல்வியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. ரொம்ப திமிரில் ஆடுறாங்க. அதெல்லாம் ரொம்ப மோசமான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை மக்களிடத்திலே எடுத்துச் சொல்ல வேண்டியது நீங்கள் தான். சொத்து வரியை உயர்த்தி இருக்கிறார்கள். அம்மா தந்த திட்டங்கள் எல்லாத்தையுமே நிறுத்திட்டாங்க. நகை கடனை ரத்து என்று சொன்னார்கள், ரத்து செய்யவில்லை. மாணவர் கல்வி கடன் ரத்து என்று சொன்னார்கள், ரத்து செய்யவில்லை. அதே போல நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள், செய்யவில்லை. இப்படி பலவாறு பொய்யான வாக்கு. ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன், எல்லாருக்கும் கொடுப்பேன்னு சொன்னாங்க. பொங்கல் பரிசாக ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் edapadiyar கொடுத்தாரா இல்லையா? கொடுத்தோமா இல்லையா? ஒன்பது விதமான பொருட்களோட தரமான பொருட்களோட கொடுத்தோம். ஒரு பொங்கல் பரிசை கூட உன்னால கொடுக்க முடியலையா? இருபத்தி ரெண்டுல ஆட்சி அமைஞ்சோன்னா நீ பொங்கல் பரிசு கொடுத்து என்ன கொடுத்த? பருத்தி கொட்டா, புண்ணாக்கு, அழுகி போன சர்க்கரை, அதுக்கு ஒரு மந்திரி வேற, சக்கரபாணின்னு பேரு, உணவுத்துறை அமைச்சர். ஆக இதெல்லாம் மோசமான நிலைமையிலே இந்த அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தால் இல்லத்தரசிகளுக்கு ஒவ்வொரு ரேஷன் கார்டு யாரு யாருன்னு பார்க்கறது இல்லை, ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது தேர்தல் அறிக்கையில வரும். ஆனால் இவர்கள் இன்றைக்கு ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். எனவே மக்கள், பொதுமக்கள் எல்லாரும் அதிமுகவை பார்த்து நோக்கி திரும்ப ஆரம்பித்து விட்டார்கள். அரசு ஊழியர்கள் இருந்து சிறுபான்மை மக்கள் இருந்து எல்லாருமே அதிமுக பக்கம் திரும்ப ஆரம்பித்து விட்டார்கள். எனவே நீங்கள் எல்லோரும் அதை ஓட்டுகளாக மாற்றக்கூடிய பணிகளை நீங்கள் செய்ய வேண்டும். செய்தால்தான், ஆட்சி அமைந்தால்தான் நம் எல்லோருக்கும் வாழ்வு இயக்கத்தை காப்பாற்ற முடியும். விடுதலை, தமிழகத்திற்கு விடுதலையே இந்த கொள்ளையர்களின் கொள்ளையனையே வெளியேறிய விடுதலை இயக்கத்தை நடத்தப் போகிறோம். எனவே இந்த கொள்ளையனையே வெளியேறு வெளியேறினால்தான் எல்லோருக்கும் விடுதலை. அதனால உங்கள் குழந்தைகளுக்கு, உங்கள் வீட்டிலே உள்ள பிள்ளைகளுக்கு, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை பெற வேண்டும் என்றால் அதிமுக ஆட்சி அமைந்தாக வேண்டும். இதை பொதுச் செயலாளர் அவர்கள் உங்களுக்கு தெளிவா சொல்ல சொல்லியிருக்காங்க. என்ன நலத்திட்டங்கள் வந்தாலும் சரி, மக்களுக்கு கொடுத்தாலும் சரி, இந்த ஒன்பது பேர் பூத்துல உள்ள ஒன்பது பேர் தான் முக்கியம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.